வணக்கம். சென்னை சேத்துப்பட்டில் இருக்கிற ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் Annamalai பேசியது என்ன? Annamalai பேச்சு அவ்வளோ ஆவேசமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பி எல் சந்தோஷ் தலைமை தலைமையில் வந்து அந்த ஆர்எஸ்எஸ் முகாமில் அலுவலகத்தில் வந்து ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாஜக ஆர்எஸ்எஸ் செயல்பாடுகள் தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இருந்தது. இதில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அப்புறமா தமிழிசை சவுந்தரராஜன், Annamalai யும் கலந்துக்கிட்டார். பொன் ராதாகிருஷ்ணன், கே டி ராகவன் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இங்கே வந்து பாஜக தமிழ்நாட்டு பாஜகவுக்குள்ளே வந்து ஒரு குழப்பம் இருக்குது, அதிகார மோதல் இருக்குது, உட்கட்சி பூசல் இருக்குது, சரியாக செயல்பட மாட்டேறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க. அப்போ தான் Annamalai க்கு வந்து ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு. அவரை குறி வச்சு தான் பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அவருக்கு நல்லாவே தெரியுது. தெரிஞ்ச பிறகு அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். Annamalai பேச ஆரம்பித்தோன்னே எல்லாமே சைலண்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க சிலர் சொன்ன ஒரு விஷயம் இதுதான். இப்போது தேர்தல் பணியிலேருந்து என்னை ஏன் ஒதுக்குனீங்க, எதுக்காக ஒதுக்குறீங்க? ஆர்எஸ்எஸ் அப்புறமா பாஜக, இந்த உங்களோட தேர்தல் வியூகம் என்ன? கட்சிக்காக உழைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். திமுகவுக்கு வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் என்டிஏவோட வியூகமே. என்டிஏவோட வியூகம் அது அப்படின்னா தேர்தல் வியூகம் நம்ம ஒன்று அமைச்சிருக்கணும்ல, திமுகவுக்கு எதிராக நம்ம அமைச்சிருக்கணும்ல. அந்த அமைச்சது என்ன அப்படிங்கிறத வந்து யாராவது மாநில தலைமையும் சரி தேசிய தலைமையும் சரி யாராவது வந்து இந்த மாதிரி தலைவர்கள் மத்தியில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்களா? பொறுப்புங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த பொறுப்பு கொடுங்க அந்த பொறுப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்குறதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, அது தேவையும் கிடையாது. ஆனால் நம்ம தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படின்னம்னா நமக்கு வியூகம் தான் முக்கியம். நம்ம அந்த வியூகத்தை வகுத்துருக்கோமா? என்டிஏ வெற்றி பெறதுக்கு என்ன வியூகத்தை வகுத்து வச்சுருக்கிறோம்? அந்த வியூகத்தை வந்து நம்ம தேசிய தலைமையோடும் சரி மாநில தலைமையோடும் சரி முக்கியமான நிர்வாகிகளோட சரி ஆலோசனையெல்லாம் பண்ணியிருக்கோமா? யாருமே ஆலோசனை பண்ணலையே. என்கிட்ட கூட யாருமே ஆலோசனை பண்ணலை. திமுக வீழ்த்துறதுக்கு என்ன என்டிஏ தலைமையில் என்ன ஒரு வியூகத்தை வகுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி யாருமே விவாதமே பண்ணலை. எனக்கும் தெரியாது. தேர்தல் நெருங்கிட்டு இருக்குது, நம்ம ஜெயிக்கணும் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு மட்டும்தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். வியூகம் என்னன்னே கூடல. திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னை வந்து தேர்தல் பணிக்குழுவில் கொண்டு போய் போடுறீங்க. திடீர்னு என்னை பொறுப்பாளராக ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு போடுறீங்க. ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு போட்டு போய் தேர்தல் பணி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன பணி பண்ணணும், என்ன செய்யணும், என்ன பண்ணணும், அந்த ஆறு தொகுதியில் போய் நான் என்ன செய்யணும், என்ன செய்கிறது அப்படிங்கிறதே ஒன்றுமே புரியல. நீங்கள் பாட்டு கம்ப்யூட்டரில் ஒரு பிரிண்ட்டை அடித்து விட்டு தேர்தல் பணியை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னால் அது எப்படி என்ன மேற்கொள்கிறதுங்கிற ஒரு விஷயமே நீங்கள் சொல்லவே இல்லையே. அது ஏன் நீங்கள் வந்து அந்த இதை பண்ணுறீங்க? ஆறு தொகுதிக்குள்ளே என்னை கொண்டு போய் சொ பொறுப்பாளராக நியமிக்கிறீங்க. ஒரு சைடு கன்னியாகுமரி பத்மநாபபுரம், இன்னொன்று மதுரை தெற்கு, இன்னொன்று விருகம்பாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு தொகுதிக்குள்ளே என்னை பொறுப்பாளராக போட்டு ஊர் ஊராக சுத்த விட்றீங்க. ஊர் ஊராக சுத்த விட்றதுல உங்களுக்கு என்ன சந்தோஷம்? பக்கத்து பக்கத்து தொகுதிகளில் போட வேண்டியது தானே. எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் சென்னையில் போடுறீங்களா, பக்கத்து பக்கத்து தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பொறுப்பாளராக போடுங்க. அதை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு பொறுப்பாளராக வேலை பார்க்குறதுக்கு ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, நல்லா பார்க்கலாம். இங்கே ஒரு தொகுதி, அங்கே ஒரு தொகுதி, அங்கிட்டு ஒரு தொகுதி இப்படின்னு போட்டு சுத்த அடிக்கிறதுல என்ன ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன உங்களுக்கு சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பயங்கரமாக பேசியிருக்கிறாரு. அந்த பேச்செல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே சொல்ல முடியல. தேர்தல் வியூகம் என்ன, பாஜக என்ன தேர்தல் வியூகம் வகுத்துருச்சு திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு, என்டிஏ தலைமையில் என்ன வியூகம் வகுத்துருக்கீங்க, எத்தனை தொகுதியில் நம்மளுடைய பாஜகவோட வேட்பாளர் நிறுத்த போகிறீங்க, எந்தெந்த தொகுதி அப்படின்னு எல்லாமே முடிவு பண்ணிவிட்டு அது சம்மந்தமாக ஆலோசனை அப்படிங்கிற ஒரு விஷயமே தேர்தல் நெருக்கத்தில் வந்து நமக்கு ஒன்றுமே கிடையாது, இன்னும் சொல்லவே இல்லை. இது எப்படி பார்க்கப்படுது? நீங்கள் பாட்டுக்கு ஒரு பொறுப்பாளர் நியமித்து நீங்கள் போய் வேலை பாருங்க அப்படின்னா என்ன வேலை போய் பார்க்கணும் அதை சொல்லுங்கள். அதுதானே வியூகம். அந்த வியூகத்தை நீங்கள் சொல்லலையே, அது சம்மந்தமாக ஒரு டிஸ்கஷனே பண்ணலையே, ஏன் பண்ணலை, எதுக்காக பண்ணலை, அப்போ உங்களுடைய மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக ஒரு இதை பேசியிருக்கிறாரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வியூகத்தெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க, என்னன்னு இது பண்ண மாட்டேங்கிறீங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போய் வேலை பாருங்கன்னா நான் பார்க்க தயாராக தான் இருக்கிறேன். ஆனால் தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த தொகுதி நீ நில்லு அப்படின்னு Annamalai க்கு இந்த தொகுதியை நான் ஒதுக்கி இருக்கிறோம். உதாரணத்துக்கு கோயம்புத்தூரில் வந்து சிங்காநல்லூர் தொகுதியை உனக்கு ஒதுக்கியிருக்கோம், போய் வேலையை பாரு அப்படின்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போயே ஒரு டிசைட் பண்ணி சொல்லுங்கள். இப்போயே டிசைட் பண்ணி சொன்னீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே களத்தில் இறங்கி அந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனை, என்னென்ன பஞ்சாயத்து எல்லாத்தையும் சம்மந்தமாக எல்லாத்தையும் அக்குவேற ஆணி வர எடுத்து பேசுகிறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும். பேசலாம், களப்பணியாற்றலாம். அதை விட்டுட்டு தேர்தல் நெருக்கத்தில் போயிட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்து இந்த தொகுதி தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்குனா அது சரிப்பட்டு வருமா? இல்லை தேர்தல் பணி பண்ணுறதுமே சரியாக இருக்குமா? நல்லாவே இருக்காதுல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவர் பேசியிருக்காரு. நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக முடிவெடுங்க. வெற்றிக்கான வியூகம் என்ன, பாஜக என்ன வியூகத்தை வகுத்து வச்சிருக்குது, என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, அந்த வியூகம் சம்பந்தமாக கட்சியில் இருக்க முக்கியமான தலைவர்கள்ட்ட ஆலோசனை பண்ணுங்கள். என்கிட்டலாம் ஆலோசனை பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. அந்த வியூகத்தை கட்சி தலைமைகிட்ட நீங்கள் ஆலோசனை பண்ணிக்கோங்க. கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அதை, அந்த வியூகம் என்ன அப்படின்னு சொல்லுதோ அது சம்மந்தமாக நான் பேச தயாராக இருக்கிறேன். அது சம்மந்தமாக நான் போய் ஒரு தொகுதி கூட என்னை பொறுப்பாளரை போடுங்க, நான் வந்து ஜாலியாக தான் போய் நான் வேலை பார்க்க தயாராக தான் இருக்கேன். வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்லலை, வேலை பார்க்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவேசமாக Annamalai வந்து பேசியிருக்கிறாரு பிஎல் சந்தோஷ்டே. பிஎல் சந்தோஷன் ஒரு அளவுக்கு அமைதியாக தான் இருந்திருக்கிறாரு. எல்லாருமே இந்த சைடு நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன் எல்லாருமே ஒன்றுமே பேசலை. Annamalai எப்பயுமே கட் அண்ட் ரைட்டாக தானே பேசுவார், அதனால பேசிட்டாரு. ஆனால் பிஎல் சந்தோஷ் மட்டும் இல்லை, Annamalai க்கு எதிராக சில குரல்கள் கொடுத்துருக்காங்க பிஎல் சந்தோஷ்ட. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒம்பது தொகுதிகள் உங்கள்கிட்ட கொடுத்தோம்ல, கொடுத்தோம், நீங்கள் என்ன ஜெயிச்சிங்க, ஒரு இருபது இருபத்தஞ்சி தொகுதியாவது நீங்கள் ஜெயிச்சு கொடுத்துருக்கணும்ல. நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார்ட்டையும் நம்ம கெஞ்சி ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துருச்சு. தமிழ்நாட்டில் ஒரு இருபது இருபத்தஞ்சி சீட்டு ஜெயிச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னால் நோட்டா கீழே ஒரு கட்சி அப்படின்னு ஒரு இருந்துச்சு பாஜக. அந்த கட்சியை நாடாளுமன்ற தேர்தலில் இவர் கூட்டணி அமைச்சார். நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்குனார், Annamalai உருவாக்குனார். Annamalai க்கு எத்தனை பேர் வந்து கட்சியில் இருக்கவங்க ஆதரவு கொடுத்தாங்க? பெருசாக ஆதரவு கொடுத்தாங்களா? ஆதரவு கொடுக்கல. எல்லாத்தையுமே வலுக்கட்டாயமாக கொண்டு போய் இறக்கி வச்சு இவரே மனுஷன் தேர்தல் பிரச்சாரம் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களும் போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணி ஒரு பதினெட்டு புள்ளி நாலு சதவீதம் என்டிஏ கூட்டணி கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து வச்சார். இன்னும் கொஞ்சம் கடின உழைப்பு கொடுத்துருந்தா அது பண்ணியிருக்க முடியும். நோட்டா கீழே இருந்த கட்சியை ஒரு பன்னெண்டு பதினொ பன்னெண்டு சதவீதத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினார்னா அது Annamalai தான் காரணம். நீங்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பத்து பதினஞ்சு தொகுதியை ஜெயிச்சு கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறது ஏற்கனவே வெற்றி பெற்று வலுவாக இருக்கிற ஒரு கட்சிக்கு கேட்டிருந்தா அது ஓகே, நியாயமான ஒரு கேள்வி. ஆனால் இங்கே ஒன்றுமே இல்லையே. இப்போ அதிமுக கூட்டணிக்குள்ளே இல்லை. அதிமுக கூட்டணிக்குள்ளே வந்திருந்தால் கண்டிப்பாக இருபது இருபத்தஞ்சி தொகுதி ச நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுக்க முடியும். அந்த வாக்கு சதவீதம் அடிப்படையில் பெற முடியும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்டிஏ கூட்டணிக்கு துரோகம் பண்ணிட்டு ஓடி போனார். அவரோட கூட்டணி வைக்கிறதுக்கு நீங்கள் Annamalai யை தூக்கி விடுறீங்க. அப்போ உங்களுடைய சுயநலம் தானே அங்கே நிற்கிது, கட்சியோட நலன் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. பி எல் சந்தோஷ் அப்படியெல்லாம் பேசியிருக்கிறாரு அப்படிங்கும்போது Annamalai வந்து ஒன்றுமே பேசலை. Annamalai க்கு நல்லாவே தெரியும் கட்சியில் இருக்கிற மற்ற நிர்வாகிகள் யாரும் பெருசாக வந்து கட்சிக்காக சப்போர்ட் பண்ணலை, கட்சிக்காக செயல்படலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த கூட்டம், Annamalai யோட பேச்சு இதெல்லாம் பார்த்த பிறகு தான் கேசவ விநாயகத்தை வந்து மாற்றினாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கேசவ விநாயகத்தோட செயல்பாடுகள் கட்சி வளர்ச்சியை தடுக்குது. கட்சியோட நிர்வாகிகள் நியமனத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கேசவ விநாயகத்தோட தலையீடுகள் அதிகமாக இருக்குது. Annamalai ஆதரவாளர் கண்டிப்பாக ஓரங்கட்டணுங்கிற முடிவில் செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் Annamalai க்கும் இருக்குது, Annamalai யோட ஆதரவாளருக்கும் இருக்குது. இது சம்மந்தமாக ஏகப்பட்ட புகார்கள் போயிருக்கு. இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, முதியவர்கள் எல்லாத்தையுமே கட்சிக்குள்ளேருந்து கொஞ்சமாக நகர்த்தி விடுங்க, கட்சி பணி ஆற்ற விடுங்க, அவங்களுக்கு முக்கியமான பதவிகளை கொடுத்து கட்சி பணி ஆற்ற விடுங்க. ம மற்றபடி வந்து பாஜகவோட செல்வாக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டு தான் வந்திருக்குது அப்படிங்கிறத Annamalai தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. பார்க்கலாம், Annamalai யோட பேச்சு வந்து ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்குது. Annamalai க்கு முக்கியமான பதவியும் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து இந்த பேச்சு இருக்குல்ல, இந்த பேச்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருந்த பாஜக நிர்வாகிகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு Annamalai யோட பேச்சு. Annamalai வந்து கொஞ்சமாவது தேசிய தலைமைக்கு கட்டுப்பட்டு பேசுவார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவருடைய பேச்சு பயங்கரமான ஒரு இதாக இருந்துச்சு, ஆவேசமாக இருந்தது, உண்மையாகவும் இருந்தது. கட்சி வளர்ச்சிக்காக பாடுபடணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவாக இருந்தார். ஆனால் பாஜக என்ன சொல்லுது, ஆர்எஸ்எஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜக ஆர்எஸ்எஸ் இணைஞ்சு வந்து இந்த தேர்தலில் புதுமுகங்களுக்கு அதிக வாய்ப்பை கொடுத்து கண்டிப்பாக வந்து புதுமுகங்களை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னா Annamalai வந்து இருக்கணும். Annamalai க்கு முக்கியத்துவம் கொடுத்தாதான் அந்த வெற்றியை நம்ம பெற முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கொண்டு வந்திருக்கிறாங்க. பார்க்கலாம். Annamalai யோட பேச்சு அனல் பறக்க இருந்துச்சு ஆர்எஸ்எஸ் ஆலோசனை கூட்டத்தில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.